Hello friends, சுட சுட Chicken Dum Biriyani ரெடி ஆயிடுச்சு. வாங்க எங்கள் வீட்டுக்கு சாப்பிட்லாம். இன்றைக்கி special chicken dum biryani, onion pachadi, அப்புறமா சிக்கன் கிரேவி. சூப்பரான ஒரு லஞ்சு. இன்றைக்கி பிரியாணி எப்படி செய்கிறது அப்படிங்கிற வீடியோ மட்டும்தான் போட்டிருக்கேன். நாளைக்கு சிக்கன் கிரேவி பற்றின வீடியோ வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hello friends, welcome to Vanmathi Creations. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி. ஒரு முக்கால் கிலோ சிக்கன், முக்கால் கிலோ அரிசி போட்டு சூப்பரான ஒரு பிரியாணி செய்ய போகிறோம். பிரியாணிக்கு வந்து நம்ம மசாலா அரைச்சி தான் செய்ய போகிறோம். ரெண்டு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, இந்த இளம் தண்டெல்லாம் சேர்த்தே தான் நான் வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம். இந்த மூணும் சேர்த்து நம்ம ஒரு பேஸ்ட்டு அரைச்சிக்க போகிறோம். பச்சை மிளகா, இது ஒரு காரத்துக்கு இந்த பச்சை மிளகா ஒரு அஞ்சு பச்சை மிளகா பச்சை மிளகா புதினா, கொத்தமல்லி, சின்ன வெங்காயம் சேர்த்து ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்க போகிறோம். அடுத்தது தாளிக்கிறதுக்கு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் நம்ம ஃபைனாக கட் பண்ணிக்க போகிறோம். அடுத்தது ஒரு ட்ரை மசாலா ரெடி பண்ணி நம்ம அரைக்கணும் பவுடர். பட்டை வந்து இந்த சைஸ் பட்டை ஒரு பத்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம பவுட்ரு பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது வந்து பிரியாணி இலை, பிரிஞ்சி லீஃபு, இது ஒரு ரெண்டு லீஃபு. கிராம்பு ஒரு டீஸ்பூன் அளவு கிராம்பு, ஒரு பத்து ஏலக்காய், கல்பாசி, அப்புறம் இந்த ஸ்டார் ஸ்டார் பூ, அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், பத்து முந்திரி, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டீஸ்பூன் மிளகு. இது எல்லாமே நம்ம வந்து வறுத்துட்டு ட்ரையாக பவுட்ரு பண்ணி வச்சுக்க போகிறோம். இந்த பவுடர்லேருந்து நம்ம வேணுங்கிற மசாலா பவுடரை போட்டு தான் இந்த பிரியாணி செய்ய போகிறோம். இப்போ ட்ரையாக ஒரு மசாலாவும் நம்ம வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து ஒரு மசாலாவும் நம்ம அரைச்சிக்கிட்டு இந்த பிரியாணி ரெடி பண்ணுவோம். அடுத்தது நான் என்ன செய்கிறேன் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். தாளிக்கும் போது சின்னதாக ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, கொஞ்சம் பிரிஞ்சி இலை. நம்ம எல்லா மசாலா பவுட்ரு அரைச்சி போடுறதுனால தாளிக்கிறதுக்கு நான் இந்த அளவு கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். சீரக சம்பா ரைஸ் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ அளந்து எடுத்துக்கலாம்.
இந்த உழக்கால நான் மூணு உழக்கு அரிசி போடுறேன். இந்த உழக்கால மூணு உழக்கு அரிசி போட்டிருக்கேன். இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிக்கும் போது இதை ஊற வச்சா போதும். நம்ம எல்லாமே செஞ்சுட்டு இந்த அரிசியை சேர்க்கும் போது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இது சீரக சம்பா அரிசி. இப்போ நம்ம பிரியாணி மசாலாவுக்கு எல்லாத்தையும் வறுத்து அரைக்க போகிறோம். அடுப்பு சிம்லேயே வச்சுக்கிட்டு பிரிஞ்சி இலை, பட்டை இந்த அளவு எடுத்திருக்கேன், கிராம்பு, கல்பாசி, ஸ்டார் சோம்பு, ஏலக்காய். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். ரொம்ப இது வறுபட வேண்டாம், லேசாக சூடு வரணும். சூடு வந்தால் தான் நம்ம மிக்சியில் வந்து நல்லா ஃபைன் பவுடராக ஆகும். அதனால் நம்ம இதை லேசாக சூடு வர்ற மாதிரி வறுத்துக்கிறோம். இப்போ இந்த பட்டையெல்லாம் சூடு வந்துருச்சு. நம்ம இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற ஒன்றரை டீஸ்பூன் மிளகு,
கொஞ்சம் மேலே தூக்கி காட்டு.
ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, பத்து முந்திரி. இதையும் நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வறுத்துக்க போகிறோம். இந்த பொருள் எல்லாம் நல்லா பொடி பொடி பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து வறுக்கிறோம். அதனால் எண்ணெய் இல்லாமல் லேசாக வறுத்தா போதும். இப்போ நம்மளோட மிளகு, சீரகம், சோம்பு எல்லாம் லேசாக வெடிக்குது. இப்போ இதை எடுத்துக்கலாம். நம்ம இப்போ மசாலா பொருள் எல்லாத்தையுமே நல்லா வறுத்தாச்சு. இதை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஒரு பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ வறுத்த பொருளாக நம்ம பவுட்ரு பண்ணிக்க போகிறோம். பாருங்க, இப்போ நம்மளுடைய ஹோம்மேட் பிரியாணி பவுடர் ரெடி. இந்த பிரியாணி பவுடரை நீங்கள் நல்லா ஆற வச்சு ஸ்டோர் பண்ணி எல்லா பிரியாணி மசாலாவுக்கும் இதை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி இது எல்லாத்துக்குமே இந்த பவுடரை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற நூறு கிராம் வெங்காயம், ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், இதை வந்து ஒரு தனி பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்போ அரைச்சிட்டு வந்து நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ புதினா கொத்தமல்லி ஒரு பேஸ்ட்டு அரைச்சாச்சு. இது வெங்காயம் பச்சை மிளகா பேஸ்ட்டு. தாளிக்கிறதுக்கு ரெண்டு வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணியிருக்கு. ஒரு ஐம்பது எம்எல் கெட்டி தயிர். இது எல்லாம் இப்போ ரெடியாக இருக்குது. நம்ம அடுத்தது பிரியாணி தாளிச்சிடலாம் வாங்க. எவ்வளோ எண்ணெய்?
இப்போ நூறு எம்எல் ஆயில் ஊற்றிருக்கு, குக்கிங் ஆயில். நம்ம ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்க போகிறோம்.
ஒரு ஸ்பூன் போதும்.
ஒரு ஸ்பூன் நெய் வந்து இப்போது சேர்த்துக்கிறோம். அடுத்தது இன்னொரு ஸ்பூன் நெய் வந்து நம்ம தம் போடும்போது சேர்த்துக்கணும். மொத்தமாக ரெண்டு டீஸ்பூன் நெய் வேணும். ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு சின்ன சைஸில் ரெண்டு பிரிஞ்ச இலை, இது மட்டும்தான் போட்டு தாளிக்கிறோம். கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு வெங்காயம். அதுக்கு இந்த வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் பேஸ்ட்டை சேர்க்குறோம். சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் பேஸ்ட் இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கணும். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
புதினா பேஸ்ட் போட்டு.
இப்போ அரைச்சி வச்ச புதினா கொத்தமல்லி பேஸ்ட்டை போடுறோம். நம்ம புதினா கொத்தமல்லியை அப்படியே முழுசாக போடாமல் இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி போடும்போது இந்த பிரியாணியில் நல்லா வாசனை இருக்கும். அது மாதிரி இந்த கலர் வந்து கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்கும் இந்த பிரியாணி. இப்போ நம்ம போட்ட புதினா கொத்தமல்லி எல்லாத்தையும் நல்லா வதக்குறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் தொடர்ந்து வதக்கணும். மஞ்சத்தூள் ரெண்டு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் உப்பு. இப்போது உப்பு வந்து கம்மியாக போடுறேன், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டு போட்டுப்பேன். இந்த மசாலா சிக்கனில் எல்லாம் படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கணும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற கரம் மசாலாலேருந்து இது ஒரு சின்ன டீஸ்பூன் தான், நான் நாலு போடுறேன். தனி மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன். ஏன்னா பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கோம், அதனால் நான் வந்து காரம் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு கூட போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ எடுத்து வச்சுருக்கிற தயிர் ஒரு கப்பு தயிர் இருக்கும் இது. இப்போ இந்த ஒரு கப் தயிரை சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
இப்போ சிக்கன் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நாலரை தண்ணி ஊற்றணும். இப்போ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அரை டம்ளர். தாழாக்கில் அரை இருக்குது, நாலரை ஊற்றிருக்கோம். இப்போ லேசாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் போதும், ரொம்ப போட்டு கிண்ட வேண்டாம். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். வச்ச தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம இருபது நிமிஷம் ஊற வச்ச சீரக சம்பா அரிசியை சேர்த்துக்கலாம். சீரக சம்பா அரிசியை நீங்கள் வந்து ரொம்ப கையால் தேய்ச்சி தேய்ச்சி கழுவக்கூடாது. ரெண்டு வாஷ் மட்டும் லேசாக த அலசுனா போதும். ஏன்னா இந்த சீரக சம்பா அரிசிக்குன்னே ஒரு வாசனை இருக்குது. நீங்கள் ரொம்ப போட்டு தேய்ச்சி கழுவுனீங்கன்னா வாசனை போயிடும். பிரியாணியோடைய வாசனையில் ஃபிஃப்டி பர்சன்ட் இந்த அரிசியில் இருக்குது. அதனால் லேசாக தண்ணி ஊற்றி விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா இருபது நிமிஷம் ஊறின அரிசியை இப்போ நம்ம சேர்த்துக்கிறோம். இந்த பிரியாணிக்கு வந்து சீரக சம்பா அரிசி தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வேணுன்னா பாஸ்மதி ரைஸில் கூட ட்ரை பண்ணலாம். அரிசி போட்ட பிறகு நம்ம ரொம்ப போட்டு கிளறக்கூடாது. ஜென்டலாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம தட்டு போட்டு மூடிடுவோம்.
ஓகே.
இப்போ அரிசியும் தண்ணி சமமாக இருக்குது, தம் போட்டுடலாம். இது ஆல்ரெடி சூடு பண்ணின தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. இருபது நிமிஷம் தம் போட போகிறோம். வெயிட்டுக்கு நான் கல் வச்சுருக்கேன். ஒரு இருபது நிமிஷம் நம்ம தம் போட போகிறோம். பத்து நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணி ஒரு தடவை பார்த்துக்கணும். எப்படி பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து நான் கொஞ்சம் கிளறி விட்டு திரும்ப மூடி போட்டு தம் போடுறேன். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம்.
தொடங் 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 தொடங்.
பாருங்கள், சீரக சம்பாவில் சூப்பரான சிக்கன் தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
பீஸோட சைடில் கொஞ்சம் தண்ணி இருக்க மாதிரி இருக்கே கிரேவி.
அதுதான், அது அடியோட கலக்காம அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்துல கவுத்துட்டோம்னா.
இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
கொஞ்சம் தண்ணியாக கிரேவி.
ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
தெரியுதாம்மா பீஸு?
ம்
ஆ அருணி தெரியுதா?
தொடர்ந்து என்னுடைய வீடியோஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
தெரியுது.
போதும், கிண்ட வேண்டாம், அப்படியே போட்டுடலாம்டா.
ம்
அவங்க வரும்போது சாப்பிட்ற சூடு சூடு இருக்கும். கிளம்பிட்டாங்கல்ல?
Sunday special biryani ready.
தெரியுது தெரியுது. என்ன
போதும்.
சாப்பிடணும்.
சிக்ஸ்டி ஃபைவ் இல்லையா?
அது மியூட் பண்ணி அப்புறம் வாய்ஸ் ஓவர்.
Biryani கூட ஆனியன் பச்சடியும் சிக்கன் கிரேவியும் செஞ்சுருக்கேன்.
சாப்பாடு போட்டா உக்காந்துருக்கலாம்.
இந்த சிக்கன் கிரேவியோடைய ரெசிபி வந்து நான் நாளைக்கு போஸ்ட்
இவங்க ஏன் நின்னுக்கிட்டு
இல்லை, அதெல்லாம் வீடியோவில் வராது.
பண்ணுறேன்.
வீடியோல வராதா? என்ன பண்ணுவ?
நான் வெறும் பிரியாணி மட்டும்தானே எடுக்கிறேன், அது எங்கே வருது?
கண்டிப்பாக எல்லோரும் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன்.
ஆ அதான்.
Thanks for வாட்சிங்.